ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த சிக்கன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், ஒரு பத்து மிளகு, அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு இருபது சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். அரைக்க வேண்டாம், ஃபுல்லாக அரைச்சிட வேண்டாம். ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். ஓரளவு வதங்கிருச்சு. இப்போது ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா வதக்கிடலாம். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு சின்ன தக்காளி, நல்லா வதங்கிருச்சு. இப்போது மசால் போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் சில்லி சிக்கன் பொடி, அரை ஸ்பூன் காஷ்மீர் பொடி, வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு ரெண்டு செகண்ட் மசாலா நல்லா வேகட்டும். ஓரளவு வெந்துருச்சு. இப்போது கழுவி வச்சு அந்த சிக்கனை உள்ளே போட்டுடலாம். இது தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தேவையான உப்பு போட்டு சிம்லேயே வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா இந்த எல்லா காய் அந்த கறியில் எல்லாம் பிடிக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போது அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி ரெண்டே ரெண்டு விசில் வச்சு இறக்குனா போதும். ஏற்கனவே பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வேறு வச்சுருக்கோம். அதனால் ரெண்டு விசில் கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசில் வச்சு இறக்கியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.